எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. ஐயா பெருந்தலைவர் kamarajar அவர்களை பற்றி மிகவும் கீழ்த்தரமாகவும் தரக்குறைவாகவும் அவதூறு பரப்பியிருக்கான் mukthar. இவனை வேணா ஒரு ஊடகவியலாளர் என்று நம்பி, இவன் ஒரு ஜேர்னலிஸ்ட் என்று நம்பி இவன்கிட்ட போய் பேட்டி கொடுக்குறீங்களா, உங்களால் நினைக்கும் போது உங்களுக்கு பரிதாபமாக இருக்குது. உங்களுக்கு இவனை பற்ற சில வரலாறை சொல்லி ஆகணும். இவன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் வந்து ஒரு லேகிய வியாபாரிட்ட வந்து அசிஸ்டண்டாக இருந்தவன். அசிஸ்டண்டானா லேகிய வியாபாரிட்ட வந்து லேகியம் எப்படி எப்படி எடுத்து கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், எத்தனை ஸ்பூன் கொடுக்கணும், எத்தனை ஸ்பூன் எவ்வளோ அளவு கொடுக்கணும், அப்போ அந்த அசிஸ்டன்ட் கிடையாது. அவர் லேகிய வியாபாரம் பண்ணுவாப்புல. அவர்கிட்ட அவர் பேசக்கூடியது, அதாவது லேகிய இப்படி பேர பசங்களா இதை நீங்கள் இவ்வளோ சாப்பிட்டீங்கன்னா கின் மாதிரி நிற்கலாம்டா தம்பி, அப்படி நிற்கலாம்டா தம்பி, உங்க உடம்பு இப்படி வேலை செய்யண்டா தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய பேசக்கூடிய விடயங்களை வீடியோ எடுத்து பரப்பக்கூடிய வேலையை, ஃபோனில் வீடியோ எடுக்கக்கூடிய வேலையை செஞ்சவன் தான் இந்த mukthar. அப்படி எடுத்துருந்தவன் ஒரு நாள் உட்காந்து பேசி பார்க்குறான், நல்லா வருதே, இதை வச்சு நம்ம ஏதாவது ஊட்டிடுமா அப்படின்னு அந்த வாய் வியாபாரம் பண்ணக்கூடிய வேலையை அன்னையிலேருந்து ஆரம்பிக்கிறான். அப்படியே ஆரம்பித்து சத்தியம் டிவிக்கு வரேன். சத்தியம் டிவி வந்து உட்காந்துக்கிட்டு அதாவது இவங்க தான் கிடுக்குப்பிடி கேள்வி கேட்குற மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோலாம் வந்திருக்கோம். அப்படியே கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டு எதிரில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் அவங்க வந்து பயந்து ஓடின மாதிரி, அவங்க வந்து நோஸ் கட் ஆன மாதிரி எடிட் பண்ணி போடுவாங்க. அதுதான் பொய், முழுக்க முழுக்க பொய். ஏன்னா முழு முழு பார் இவனே செய்வான். முழு பார்வையாக அதை முழுக்க முழுக்க வந்து ஒரு மணி நேரம் இருக்கக்கூடிய பேட்டியை இரு நிமிஷம் போடுவான். ஒரு மணி நேரம் பேசின கருத்தை எப்படி இரு நிமிஷம் போட முடியும்? ஏங்க ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் வந்து ட்ரிம் பண்ணலாங்க. கொஞ்சம் பொறுமையாக நிறுத்தி பேசுகிறத, திக்கி பேசுகிறத, தடுமாறுனதை கட் பண்ணி வெட்டி ஒட்டி போடலாம். ஆனால் இவன் என்ன செய்வான் அப்படின்னா, ஒரு மணி நேரம் பேசின பேச்சை கெஸ்ட்டு வந்துருப்பாங்களா, கெஸ்ட்டு பேட்டி கொடுக்கக்கூடியவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசிருக்காங்க. ஆனால் அது இரு நிமிஷம் வெட்டிடுவான். அவங்களுடைய பேச்சை இரு நிமிஷம் வெட்டிட்டு இவன் தனியாக வந்து அடுத்த கேஸ், இவனா தனியாக வந்து கேள்வி எடுப்பான். அவரை கிண்டல் பண்ணுற மாதிரி, நக்கல் அடிக்கிற மாதிரி இவன் தனியாக பேசி எடிட் பண்ணி போடுவான். அப்படிப்பட்ட நபர் தான் இந்த mukthar. ஏன்னா அவன்கிட்ட போய் பேட்டி கொடுத்த பலரும் சொல்லக்கூடியது வந்து, நான் பேசும்போது இவர் இப்படி பேசவே இல்லைப்பா, நான் வந்ததுக்கப்புறம் பல விஷயங்கள் வந்து மாற்றிருக்காங்க, இவர் வேற ஏதாவது பேசுகிறாப்புல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம நேரடியாக பல பேர் பாதிக்கப்பட்டு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த நாய்கிட்ட போயிட்டுனா எவனும் பேட்டி கொடுக்காதீங்க. இப்போ அந்த mukthar அவன் வந்து சத்தியம் டிவிலேருந்து துரத்தி விட்டாங்க இந்த நாயை. அதோட இவன் தனியாக வந்து ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கான். இவனுக்கு பாதுகாப்பு வேற. இவன் என்ன பிடுங்கிட்டானே இவனுக்கு பாதுகாப்புனா கேட்குறேன். காவல்துறையை வந்து தனிப்பட்ட முறையில் இவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அளவிற்கு இவன் என்ன பிடுங்கிட்டான்? இந்த சமூகத்துக்கு எதுவும் சேவை பண்ணானா? இல்லை அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி எதுவும் கேட்குறானா? ஒரு மயிரை பண்ண மாட்டான். இவனுக்கு எதுக்கு பாதுகாப்பு கேட்குறேன் நான். திமுக முட்டு கொடுப்பாங்க. அவன் முட்டுனா அப்படி தாங்கி பிடிப்பான். திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நாசம் பண்ணுவான். இப்போ ஐயா kamarajar அவர்களை இழிவா பேசியிருக்கான். kamarajar ஆட்சியில தான் ஊழல் வந்தது, அவர் தான் அவர் தான் யோக்கியரா கேட்குறான் அந்த நாய். நம்ம கேட்குறாங்க, இதை பார்த்துக்கிட்டு தமிழ்நாடு அரசு எப்படி அமைதியா இருக்கு? ஒருவேளை இதை ஆதரிக்குதா? இவனை கைதும் பண்ண மாட்டீங்க, இவனுக்கு தனிப்பட்ட முறையில் பாதுகாப்பும் கொடுப்பீங்க. இது எந்த லட்சணத்தில் இருக்கு? இதே போல ஐயா kamarajar அவர்களை பேசக்கூடிய இந்த நாய், இந்த தெருப்பொறுக்கி, இந்த அவதூறு பரப்பக்கூடிய பொறுக்கி, நீ பேச டேட்டாவோட பேசுறா. எங்கே ஊழல் பண்ணாரு, எங்கே லஞ்சம் வாங்கினாரு சொல்றா நீ முதல்ல. எங்கே அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, எங்கே எத்தனை வழக்கு நிக்குது, எங்கே சொல்றா, அதை எடுத்து பேசுற நீ. பேச மாட்டான். இப்போ நான் கேள்வி கேட்டேன்னு வச்சுங்களேன், அவர் கேட்குறாரு, நீங்க நாடாரா? kamarajar புகழ்ந்து பேசுறா நாடாரா கேட்குறான். நான் நாடார் இல்லடா பொறுக்கி நாயே, நான் நாடார் இல்லை. இவன் பேசுறானா இந்த நாயை நீங்க என்ன பொது இடத்துல வந்து சாதி கேட்கிறான், விவாதத்துல சாதி கேட்கிறீங்க, என்ன ஆளு நாடாரா கேட்கிறான். இதை வந்து தமிழ்நாடு அரசு, சமூக நீதி அரசு பார்த்துக்கிட்டு இருக்கோம். காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம் என்ன எதுக்கு இருக்கீங்கன்னு தெரியல. ஆ இன்றைக்கும் யார் கட்சி ஆரம்பிச்சாலும், எந்த தலைவர் கட்சி ஆரம்பிச்சாலும் காமராஜருடைய ஆட்சியை கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஏன்? ஏன்னா அதான் நல்லாட்சி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லாட்சி என்றால் ஒரு தூய தமிழர் ஆட்சி செய்த, kamarajar ஆட்சி செய்த, பெருந்தலைவர் ஆட்சி செய்த அந்த ஆட்சி தான். இன்னைக்கு எவ்வளோ திமுக காரனே பேசுறது கிடையாது. திமுக காரன் நாங்கள் வந்து கருணாநிதி ஆட்சி கொடுப்போம்னு சொல்லுவாங்களா சொல்லுங்க? அதிமுக காரன் அம்மா ஜெயலலிதா அவருடைய ஆட்சி கொடுப்போம் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு இப்ப உண்மையிலேயே நல்லாட்சி என்றால் அது ஐயா காமராஜருடைய ஆட்சி தான் அப்படின்னு. அப்படி எளிமையின் சீரமாக வாழ்ந்த ஐயா kamarajar அவர்களை பற்றி அப்படி அவரை பற்றி ஊழல் குற்றச்சாட்டு சொல்ற, என்ன பண்ணிடுவாங்க கேட்குற நீ? என்ன இந்த திமிரு எங்கிருந்து, இந்த நாய்க்கு எங்கேருந்து வச்சு திமிரு, இந்த திமிரு? இவன் நேர்மையான நினைக்கிறீங்களா? இவன் தொடர்நிலைக்கு பையன். நம்ம பாரிசாலன் அவர்கள்ட்ட பேட்டி கேட்டிருக்காங்க அவன். சரி பேட்டி தரேங்க, கொடுத்துருவோம் வாங்க, நான் வரலாங்க, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, சௌகரியமாக இருக்கு எங்கள் வீடு வாங்க அப்படின்னு இருக்காப்புல அவரு. இவன் அப்படியாங்க, அப்படியா போய் இந்த வரேங்க அப்படின்னு இவர் கிளம்பி போயிருக்காங்க. யாரு? இந்த mukthar பையன். கிளம்பி போன இடத்துல போனோடனே வந்து காஃபி கொடுத்துருக்காங்க வீட்டிலேருந்து. காஃபியை குடிச்சிட்டு குடிச்சிட்டு அம்மா ஃபில்டர் காஃபி அம்மா கேட்டிருக்காங்க. இல்லை தம்பி ப்ரூடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பண்ணி சேர்த்துருவோம் ப்ரூடா அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படியா சரிங்கம்மா, சரி பாரி ஆரம்பிக்கலாமா, வாங்க பேட்டி ஆரம்பிப்போம் அப்படின்னோடனே சரி அப்படின்னோடனே எங்களுக்கு திரும்பி பார்த்துருக்கான். முக்தாருக்கு நேரம் ஒரு கேமரா வந்திருக்கு. அந்த கேமரா பார்த்த உடனே mukthar எடுத்தான் பாரு ஓட்டம். பாரிசாலன் அவருடைய வீட்டுல இருந்து தெரிச்சுல ஒண்ணு. ஏன் ஒண்ணு நீ ஏன்னா கேமரா பார்த்தா உனக்கு என்ன பயம்? அவர் என்ன சொல்லியிருக்காரு, என்ன பாரு இப்படி கேமரா வச்சுக்கிங்கிறதுக்கு, ஏங்க நீங்கள் ஏதாவது வெட்டி வெட்டி போட்டீங்கன்னா எனக்கு எவிடன்ஸ் வேணாமா, நீங்கள் உண்மையில என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னு. நீ வெட்டி வெட்டி போடாம போட மாட்டீங்க நம்பிக்கை எனக்கு இல்லை, அதனால நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வெட்டி வெட்டி போட்டீங்கன்னா என்னுடைய இமேஜுக்கு ஏதாவது கலகம் வந்துருச்சுன்னா நான் அதை பேசணும்லங்க, ப்ரூஃப் வேணும்லங்க, அதுக்கு தான் வச்சிருக்காங்கன்னு சொல்லி சும்மா சொல்லியிருக்காரு. இப்படி உடனே என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு செதறி விட்டுருக்கான். கேமரா பார்த்து நடுங்குவாங்க அவன். ஏன்னா இவன் ஒரு மணி நேரம் எடுத்துட்டு போய் ஒட்டுமொத்த பேரையும் எடுத்துருவான், இமேஜை உடச்சிருவான், கேவலப்படுத்துவான் எல்லாத்தையும். இவன் நான்காம் தர நபருங்க, ஒரு கீழ்த்தரமான ஒரு அயோக்கிய பையங்க இந்த நாயி, ஊடகத்திற்கே கேடு கெட்ட நபருங்க இவன். இவனை ஊடகம் எவனு சொல்லாதீங்க, பல் இழிப்பான், அசிங்கப்படுத்துவான், எல்லாத்தையுமே அசிங்கப்படுத்துவான். கருத்து எழுதி அவனுக்கு கேட்கவே தெரியாது. பத்தாம் மதம் kamarajar ஆட்சி ஊழலாட்சி மயிர் பேசுறா, வாடா நான் பேசுறேன்டா, என்னடா ஊழலாட்சி நீ சொல்றா.
அவர் மீது எங்கேயா குற்றச்சாட்டு இருக்கு? வாடா பேசுவோம் வாடா. நானும் ஒரு கேமரா வைக்கிறேன்டா. இவனுக்கு பயமே கேமரா தான், தெரிச்சிடும். அதோட அவன் அவதூறு அத்தனை அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்தா அவ்வளோ அவதூறா பேசியிருக்கான். ஆளுங்கட்சியா இல்லைல்ல, இது ஆளுங்கட்சிக்காரன் வச்சு கேட்டு நீ கருணாநிதியுடைய ஆட்சி ஊழல் ஆட்சி சொல்றா, நீ பேசுற பார்ப்போம். நீ அடிச்சு பாருங்களா கூகுளில் ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் அடிச்சு பாரு, யார் வருவானு. ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் அடிச்சாலே யார் வருவா? அவரை பத்தி பேசு நீ, அவரை பத்தி கேள்வி கேளு நீ. கேட்டுருவியா? ஸ்டாலினுடைய ஆட்சி பத்தி கேட்டுருவியா? நாடாயிரம் கூட என்னாச்சு கேட்பியா? அப்ப நீ கேட்க மாட்டான். திமுகவுக்கு வந்து எப்படி ஒத்து ஊத முடியுமோ நல்லா ஊதிட்டு இருப்பான். இந்த தெருப்பொறுக்கியை விட்டு வைத்திருப்பது யார்? இவனுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுப்பது யார்? இவனுக்கு பின்னாடி இருந்து இயக்குவது யார்? அப்ப திமுக முட்டு கொடுத்தா திமுக சொம்படிச்சா என்ன வேணா பேசலாம், எவன வேணா பேசலாம் அப்படின்னா அப்படிதானா? காங்கிரஸ் கட்சிக்காரெல்லாம் பொங்கி இருக்க வேணாமா? யாரும் பொத்திட்டு உட்காந்துருக்கீங்க. ஒரு சிலர் தான் பேசுறாங்க, மற்ற யாரும் பேசுற மாதிரி தெரியல, பெருசா ஊத மாட்டீங்க. ஐயா kamarajar அவர்களை நாடாளுங்கிற சாதிக்கு அடைக்கிறான் பாருங்க அவன். எப்படிப்பட்ட கீழ்த்தரமான மனநோயாளியா இருப்பான் பாருங்க அவன். எப்படிப்பட்ட கீழ்த்தரமான கேவலப்பட்டவனா இருப்பான் பாருங்க அவன். பொது இடத்துல வந்து பேச மாட்டாங்க. இவனுக்கு முழுக்க முழுக்க அடைக்கலம் கொடுக்குறது யார் தெரியுமா? விசிக்காங்க. திருமாக்கு இவருக்கு அப்படியே பாசம் இருக்குமே. ஐயோ திருமாட கேள்விக்கு மட்டும் உருகிடுவாங்க. என்ன திருமானா தனியா இருக்கீங்க, கல்யாணம் பண்ணலையா நீங்க, அந்த அளவுக்கு கேட்பான். அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கணுமே தெரியாத அளவுக்கு ஒரு அரசியல் தலைவர்கிட்ட என்ன கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு இருக்குல்ல, அப்படிதான் பேசுவான் அவன். அவன் இந்த முழு முழுக்க முழுக்க ஒரு லேகிய வியாபாரி அசிஸ்டண்டாக இருந்தான்ல, அதனால இரவு நேரங்களில் வந்து லேகியம் வாங்க வருவாங்க சில பேர். அவ அந்த நான் கேள்விப்பட்டது, அந்த லேகியை வாங்க வரும்போது அவர் பேசுவாராம், அந்த லேகி வியாபாரி, இந்த மாதிரி பவர் இல்லையா, இந்த சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா பவராக இருக்கும் அப்படிங்களா, அடிச்சு விளாடலாம் அப்படின்ற மாதிரி அவர் பேசுவாப்புல. நம்ம கேள்விப்பட்டதுங்க. அப்படிங்கும்போது அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தவன் இவன் இவன் கெஸ்ட்டை குறைச்சி என்ன கேட்குறான் தெரியுமா? ஒருத்தவங்க ஒருத்தரெல்லாம் ஒரு குண்டா ப்ரொடியூசர் ஒருத்தர்லாம் குண்டா இருப்பாப்புல, இன்னொரு பொண்ணு ஒருத்தவங்க ஒரு ஒரு அவங்களோட நடிகை தான், அவங்கள்ட்ட பேசுகிறான். நீங்கள் எப்படி உங்களை கல்யாணம் பண்ணீங்க, உங்கள் உடம்பு எப்படி இருக்குது, அவங்க எப்படி இருக்காங்க, பணமா, இப்படி முழுக்க முழுக்க இரட்டை அர்த்தத்தில் ஆபாசமாக பேட்டி எடுக்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான நபர் தான் இந்த நபர். இவனெல்லாம் ஒரு ஊடக நம்பி போய் உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு தெரிய வேணாமா? தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு ஒரு யூடியூப் சேனலில் கோட்டை மாட்டி உட்காந்துக்கிட்டு பெரிய புடிங்க மாதிரி பேசுகிறான் அப்படிங்கும் போதே அவன் தெரியும் நம்ம ஏமாத்துறான் அப்படின்னு. ஏமாத்துறான். இவங்ககிட்ட எவனும் பேட்டிக்கு போகாதீங்க. இவன்கிட்ட பேட்டிக்கு போன எல்லாரும் அசிங்கப்பட்டு தான் நிற்கிறாங்க. இந்த நாய் கேமரா பார்த்தா ஓடிடுவான். வெட்டி ஒட்டி போட்டு பரப்பக்கூடிய ஈனத்தனமான வேலை பண்ணிட்டு இருக்கான். ஐயா kamarajar அவர்களை பற்றி பேசுறதுக்கு மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா எங்கேயாவது ஒரு ஆள்கிட்ட செருப்படி வாங்கிடுவான். எங்கேயாவது ஒரு இடத்துல ஐயா kamarajar அவர்கள் மீது பற்று கொண்டு யாரோ ஒரு ஆள் செருப்படி வாங்குவான். இப்போ நம்ம நிர்வாகம் பொறுப்பு இருக்காது. இப்போ ஒருவேளை காவல்துறை அதிகாரி நாளைக்கே இவன் சரியில்லைப்பா அப்படின்னு அவங்க வந்து அவனுக்கு போட்ட பாதுகாப்பை வந்து பின்வாங்கிட்டாங்க அப்படின்னா இவன் தனியாக தான் போகணும். அப்புறம் எல்லாமே யோசிச்சு பார்த்துக்கோங்க உறவுகளே, இதுக்கு மேலே நீங்கள் தான் சிந்திச்சு செயல் பண்ணணும். ஏன்னா இவன் இவன் மீது புகார் கொடுத்தாலும் எடுக்க மாட்டாங்க. புகார் கொடுக்காம இல்லை, கொடுத்தாலும் எடுக்க மாட்டாங்களே. எத்தனை புகார் கொடுக்கணும்? அதனால் சீமானவரை பற்றி எவ்வளோ பேசியிருக்கான் அவதூறு ஆபாசமா, எத்தனை புகார் கொடுக்கணும், எடுக்க மாட்டாங்களே.
ஆட்சி மாறும். ஆட்சி மாறுச்சுன்னா mukthar மத்திய சிறையில் எல்லாத்தையும் அப்படின்னு பாட்டு தான் பாடிட்டு நீ பார்ப்போம்.